எங்கேயோ ஒரு இடத்துல லாட்ரி போடுறாங்க, ஒரு ரூபாய்க்கு கட்டிட்டு 14 லட்சம் வரும்னுட்டு காத்துட்டு இருந்தா அதுக்கப்புறம் எத்தனை 14 லட்சத்துக்கு எத்தனை பேர் கட்டி எத்தனை பேருக்கு வரும்? ஒருத்தருக்கு தானே வரப்போகுது. இந்த 14 லட்சத்துல ஒருத்தனாக நம்ம இருக்க முடியுமா? அதனால அம்மாதிரியான எதிர்பார்த்தெல்லாம் ஏமாற்றத்தில் தான் முடியும், பெரும்பாலும் ஏமாற்றத்தில் தான் முடியும். அதே போல ஒவ்வொரு மனிதனையும் எடுத்துக்கொள்ளுங்க. உங்க குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேரும் கருவமைப்பு, ஆகாரம், காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஒழுக்கம் இவற்றுக்கு ஏற்ப உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் மனிதர்க்குண்டாம். அப்படி இந்த 7 வகையில ஒவ்வொருவருக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்தந்த இடத்துலதான் அவங்க இருக்காங்க. நான் அவ்வளவு மறந்து என் விருப்பப்படி நான் என்ன என்றனோ அதுதான் சரி என்று அவர்கள் எண்ணணும். நான் என்ன எனக்கு வேணுமோ அது மாத்திரம்தான் அவர்கள் செய்யணும் என்று எல்லை கட்டி கொள்றோம் பாருங்க. இங்கதான் இமேஜினரி எக்ஸ்பெக்டேஷன், அதாவது இயற்கை ஒவ்வாத முரண்பாடான எதிர்பார்ப்பு. அப்படி எதிர்பார்க்கிற போது இதுல என்னன்னா, அவர்கள் சரியா தான் செய்வாங்க. நீங்க கட்டிக்கொண்ட எல்லை கட்டி கொண்டதுனால அவர்கள் செய்யறத செயல்ல இருந்து அது விளை வரும்போது நீங்க எல்லை கட்டி கொண்டு எதிர்பார்ப்பதற்கும் அங்க பெறுவதற்கும் இடிக்குது, ஒத்து வரல. அந்த ஒத்து வராத போது குழப்பம் உண்டாகுது, நட்பு குலையுது, அந்த சீர்குலைவுல இருந்து துன்பம் உண்டாகுது, பிணக்கு உண்டாகுது, பகை உண்டாகுது, போர் உண்டாகுது. ஆகையினால இம்மாதிரி ஒருவருடைய செயலை கட்டுப்படுத்தி நம்முடைய எண்ணத்துக்காக இமேஜினேஷன், கற்பனையாக அவர்கள் இப்படித்தான் செய்யணும், இப்படிதான் செய்யணும், இவ்வளவுதான் செய்யணும், அவர்கள் மூலமா இவ்வளவுதான் வரணும், அவர் எனக்கு இதை செய்யணும் என்ற கற்பனையே போய்கொண்டிருது பாருங்க. இதை உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க. உங்க குடும்பத்துக்குள்ளாக மனைவி இடத்துல, கணவனிடத்துல, குழந்தைகளிடத்துல, இன்னும் அண்ணன், தம்பி, அப்பா அவர்களிடத்துல நாம் என்ன நினைக்கிறோம்? எப்பொழுதுமே ஒரு மூட்டை கட்டி கொண்டே இருக்கிறோம். என்னுடைய தந்தையார் என்ன செய்யணும், எனக்கு என்ன செய்யணும், என்ன செய்யணும். அந்த 5 பேர் இருக்காங்க. நான் தான் நல்லா உழைக்கிறேன். அந்த 4 பேர்ல 2 பேர் ஒண்ணுமே செய்யறதில்லை. பார்த்தியா, என்னுடைய தந்தையார் தான் இருந்தாலும் பாரபட்சம் இருக்குது, எல்லாருக்கும் சம பங்கு கொடுக்கணுன்றார் பாரு அந்த கிழவன் என்ற அளவுக்கு இங்கே மனிதன் என்றான். அப்ப அவர்களுடைய மனநிலையில என்ன, நமக்கு பிறந்த குழந்தைகள் ஒன்றுக்கொன்று ஏற்றத்தாழ்வு இருக்கும், இருந்தாலும் எல்லாருக்கும் என்னுடைய சொத்து என்னுடைய கைகள் இருந்து போறது சமமாக தான் போகணும் என்ற அந்த அன்பின் ஆர்வத்துல அது சமமாக தான் அவங்க நினைப்பாங்க. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நினைக்க அவர் 10 லட்சம் ரூபாயை பங்கிட்டு கொடுத்தாருன்னு வச்சுங்க. இவர் எண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் வந்து முன்னே நின்று மேனேஜ் பண்ணிட்டு வர்றேன் இந்த இதை, என்னாலதான் இதுல வந்து வருவாய் வந்தது, எனக்கு 2 பங்கா கொடுக்கணும், 20 லட்சம் கொடுத்தாதான் நல்லதுன்னு எதிர்பார்த்ததுனால 10 லட்சம் அவருடைய நீதி உணர்வுக்கு இடிக்குது. இந்த 10 லட்சம் இவருக்கும் போதும், இவருக்கு பின்னாலையும் போதும், இன்னும் 4 தலைமுறைக்கு கூட அதுல வரக்கூடியது போதும்னு வச்சுங்க. இருந்தாலும் இங்கே எதிர்பார்த்து ஏமாந்ததுல இருந்து இவர் ஒன்றுமில்லாத ஏழையாகத்தான் இருக்காரு மன அளவுல. அதனால எதிர்பார்க்க பார்க்க பார்க்க நாம் ஏழையாகிறோம் மனதுல. அதை விடுத்து அவரவர்கள் விருப்பத்துக்கு விட்டு விடுங்க, அவரவர்கள் செயலுக்கு விட்டு விடுங்க. எப்படி இருந்தாலும் நான் செய்யற செயலினுடைய விளைவு நல்லதாக தீமையோ வரத்தான் போகுது. எதிர்பார்க்காத இருந்தா வர வேண்டியது வழியில நின்னுடுமா? ஒரு காலம் நிக்க போறதில்லை. அதனால எதிர்பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒன்று விளைய போது நாம ஒரு இடத்துல சிக்கிக்கொண்டு நம்ம எல்லை கட்டி கொள்றோம், இடிபடுறதுக்கு தயாரா இருக்கோம். இதுதான் எதிர்பார்க்கறது. கற்பனையாக எதிர்பார்க்கறது இடிபடுறதுக்கு நம்ம தயாராக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த கற்பனைத்தான் வேண்டாம் என்று சொல்றேன். நீங்க வீட்லயே எடுத்து பாருங்க, ஒருவருக்கு ஒரு பிணக்கு வர்றதெல்லாம் எதிர்பார்க்கறதுல உள்ள ஏமாற்றம் தான், பிணக்கு தான். அதற்கு பதிலாக இப்ப எதிர்பார்க்கறதுல முதல்ல விட்டுடணும். முதல் ஐட்டம் அது, எதிர்பார்க்கறத விட்டுடணும்.